வணக்கம் சௌதரி நண்பர்களே கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் திறமைசாலிகளுக்கு கூட இங்கே இடம் கிடையாது அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டுமே இங்கே இடம் உண்டுங்கிறது ஒரு எழுதப்படாத விதி ஒரு முப்பது வருடம் பின்னோக்கி போனா கூட அன்னைக்கு இருந்த மனிதர்களுடைய மனநிலை கஷ்டப்பட்டு உழைக்கணும் படிப்படியாக முன்னேறணும் இவ்வளவு சம்பாதிக்கணும் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு வட்டம் போட்டு அதற்குள்ள சுதந்திரமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க அவங்களுடைய அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே குறைவாகத்தான் இருந்தது தேவைக்கேற்பதாக இருந்தது ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் அப்படி இல்லை காலம் முழுக்கெல்லாம் யாரும் கஷ்டப்பட முடியாது எதா இருந்தாலும் இப்போவே கிடைக்கட்டும் நான் இப்போ வந்து சந்தோஷமாக இருக்கேன் சந்தோஷம் இல்லைன்னா என்டர்டெயின்மெண்ட் இதுதான் வாழ்க்கைன்னு போடும் அதற்காக என்ன வேணாலும் செய்யலாம் எப்படி வேணாலும் இருக்கலாம் அதனால ஒன் டைம் ரிஸ்க் எடுக்கிறேன் கிடைச்சா லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டு இல்லைன்னா ஜோலி முடிச்சு அப்படிங்கிற போக்கில் தான் எல்லாமே போய்கிட்டு இருக்கு பட் இங்கே என்னன்னா இது வந்து இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனோட நினப்பு மட்டுமல்ல ஒரு முப்பது வருடத்துக்கு முன்னாடி இருந்த மனிதர்களுடைய மனநிலையும் இன்றைக்கி அப்படி மாறிடுச்சு ஏன்னா களி அளவுக்கு முத்திக்கிட்டே இருக்குது ஸோ காலத்தின் கோலம் எல்லாமே இங்கே மாறிக்கிட்டே தான் இருக்கும் ஸோ எல்லாருமே ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தை தேடி ஓடிக்கொண்டு தான் இருக்கும் பொதுவாக அதிர்ஷ்டம் அப்படின்னாட அது இஷ்டத்துக்கு வரும் அது இஷ்டத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லுவோம் நல்லதானாலும் சரி கெட்டதானாலும் சரி ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா என் அதிர்ஷ்டம் எனக்கு இது கிடச்சிருச்சு எனக்கு இது நடந்துருச்சுன்னு சொல்லுவோம் இல்லை கொஞ்சம் டீசெண்டாக சொன்னால் என்னைக்கு நான் செஞ்ச புண்ணியமோ எனக்கு இது கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கலாம் இது ஒரு மோசமான விஷயத்தோடு தப்பிச்சு வந்தால் கூட திரும்ப ஒரு வகை அதிர்ஷ்டம் தான் சொல்லுவோம் நல்ல வேலை ஏன் அதிர்ஷ்டம் என் தலை தப்பிச்சுது நான் பொடைச்சிக்கிட்டேன் தலைக்கு வந்து தலைப்பாக போச்சு அப்படின்னு ரீசெண்டாக சொல்லிப்போம் ஸோ அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இஷ்டத்துக்கு வரும் அது இஷ்டத்துக்கு போகும் இதுக்கு வேலிட்டியெல்லாம் எல்லாம் கிடையாது எப்போ வரும் எதில் வரும் அப்படிங்கிறதும் புரியாது பட் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு காலக்கணிதம் இங்கே ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து இது இப்படி தான் இருக்கும் குறிப்பாக ராசி நிலைகள்னு எடுக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிகளுக்குமே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நிலை தான் இருக்குது இந்தந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு தனித்தனியாக சில விஷயங்கள் டிஃபால்ட்டாக அமைக்கப்பட்டிருக்கு எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஒரே விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைச்சது கிடையாது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதங்கள்ல மாறி மாறி தான் இருக்கும் உண்மையிலேயே அது எப்போவுமே பாத்தீங்கன்னா நடக்கும்போது தெரியாது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் இதுதான் நம்மளோட அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அதுவும் பாத்தீங்கன்னா காலம் தாழ்த்தி தான் தெரியும் அப்பவே கூட தெரியாது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு டைம் நல்லா இருந்துச்சுங்க நல்லா சம்பாதிச்சேன் நல்லா வேலை பார்த்தேன் நல்லா எல்லா விஷயங்களுமே எனக்கு கை கொடுத்துச்சு அப்படின்னு பேசுவோம் ஸோ இப்படி எல்லாம் முடிஞ்சு காலம் தாழ்ந்ததுக்கு அப்புறம்தான் இந்த விஷயங்களே புரியும் இதுதான் நம்மளுடைய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஸோ இதெல்லாம் அப்போவே எனக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா அன்னைக்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு இன்னும் கொஞ்சம் எல்லாம் நல்லா எல்லாத்தையும் செஞ்சிருப்பேன் அப்படின்னு சொல்லுவோம் இந்த ஒரு குழப்ப நிலைகள் தீர்றதுக்கும் தெளிவு பெறுறதுக்கும் தான் இந்த ஜோதிடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் டீஃபால்ட்டாக என்னென்ன விஷயங்கள் அதிர்ஷ்டமாக அவங்களுக்கு அமையுது எப்படி அது வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி சில விஷயங்களை சொல்லியிருக்கு அப்படி உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம் மேஷம் பொதுவாக மேஷ ராசி அப்படிங்கிறதே ஒரு அதிர்ஷ்டம்தான் அதாவது என்றான் உடம்புக்கு சிரசை பிரதானம் சொல்லுவாங்க ஸோ தலை தான் முக்கியம் சிரசு தான் முக்கியம் சிரசு இல்லாமல் இங்கே எதுவுமே கிடையாது ஸோ அப்படி இந்த கால கணிதத்தின் படி மேச ராசி அப்படிங்கறது முதல் ராசியாக வரும் புருஷனுக்கே ராசி தான் தலைப்பகுதியாக ராசி தான் தான் மேச ராசியினுடைய பலன்கள் எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு சராசரியான வாழ்க்கை நிலைக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியே வரும் மேசராசியை பொறுத்த வரைக்கும் பெருசா நிறைக்குறைகள் அப்படிங்கிறது எந்த ஒரு ஜோதிடர்களுமே சொல்ல மாட்டாங்க ஏன்னா அதுக்கு எல்லாமே டிஃபால்ட்டாக இருக்கும் ஒரு வாழ்க்கைக்கு ஒரு மனிதனுக்கு என்னெல்லாம் அடிப்படை தேவைகள் இருக்கோ அது எல்லாமே அதுக்கு பூர்த்தியாகும் நல்லதையும் சரி கெட்டதையும் சரி ஏன்னா வாழ்க்கை அப்படிங்கிறது இருமைத்தன்மையோடு தான் வேலை செய்யும் நல்லது கெட்டது சரி தப்பு உண்மை பொய் ஆண் பெண் நெருப்பு நீர் இப்படி எல்லாமே இரட்டைத்தன்மைகளோடு தான் இருக்கும் அப்போ வாழ்க்கையுமே அந்த இரட்டைத்தன்மை நல்லது கெட்டது கலந்து தான் இருக்கும் அப்போ இந்த மேசராசிக்கும் அந்த நல்லது கெட்டது அப்படிங்கிறது ஒரு டிஃபால்ட்டான நிலையில எப்பவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும் பட் இருந்தாலும் மேஷம் அப்படிங்கிறது எப்பவுமே கிங்கு தான் ஏன்னா என்ன நடந்தாலும் அது வந்து முதன்மை ஸ்தானத்துல தான் இருக்க ஸ்தானம் வந்து எனக்கு மாறப்போவது கிடையாது அப்போ இந்த மேச ராசி அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்ட ராசி தான் ஒரு சராசரியான மனிதனுக்கு வாழ்க்கையில என்னெல்லாம் அடிப்படை தேவைகள் இருக்கும் கல்வியாகட்டும் குடும்ப வாழ்க்கையாகட்டும் ஜீவன அமைப்பாகட்டும் பொருளாதார நிலையாகட்டும் ஞானம் சார்ந்த விஷயங்களாகட்டும் பழக்க வழக்கங்களாகட்டும் எல்லாமே அவங்ககிட்ட தீபாவட்ட ஏதோ ஒரு இருந்துக்கிட்டே தான் இருக்கும் எதுவுமே இல்லைங்கிற குறை இருக்காது பொதுவாக மனிதர்களை வந்து இன்னொரு மனிதரோட கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா மேசராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூட கம்பேர் பண்ணி பார்த்தா அவங்களுக்கு புரியும் இப்ப நான் சொல்ற விஷயம் என்ன ஏன்னா எவ்வளவோ பேருக்கு எவ்வளவோ விஷயங்கள் கிடைக்காமல் இருக்கும் ஒரு அடிப்படை விஷயங்களில் கூட ரொம்பவுமே கஷ்டப்படவங்க இருக்காங்க வெளியில பார்க்கறக்கு அவங்க எப்படி வேணாலும் இருக்கலாம் ஆனா உள்ளுக்குள்ள ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்களை கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க இல்லைங்கிற குறையோட இதுதான் மனுஷங்க கஷ்டப்படுறது ரெண்டே விஷயத்துல ஒன்று சுத்தமாகவே அது இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கும் அது எனக்கு கிடைக்கல அது எனக்கு நடக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட இருக்கும் இன்னொன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் இருக்கும் ஆனா அதுக்குள்ள ஒரு சங்கடங்கள் அப்படிங்கிற நிலைகள் இருப்பாங்க ஸோ மேசராசிக்கு எப்பவுமே இந்த ரெண்டாவது நிலைகளில் தான் பிரச்சனைகள் அதிகமா இருக்கும் முதல் நிலையில வர்றது காரணம் என்னன்னா இயற்கையாகவே அந்த அதிர்ஷ்ட ராசி சிலருக்கு கொஞ்சம் காலம் தாழ்த்தி அந்த விஷயங்கள் கை கூடலாம் அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் தள்ளி போய் நடக்கலாம் ஏன்னா அவங்களுடைய பிறப்பு ஜாதக அமைப்பு அப்படி இருக்கும் பட் அவங்களுக்கும் நடந்துடும் ஏதோ ஒரு வகையில கை கொடுத்துரும் ஏன்னா இயற்கையாகவே மேஷம் அப்படிங்கிறது அதிர்ஷ்ட ராசி எப்போவுமே அவங்க முதன்மை ஸ்தானத்துல தான் இருப்பாங்க அவங்களுடைய கட்டுப்பாட்டு கீழே தான் பெரும்பாலான விஷயங்கள் போகும் அவங்களுடைய விருப்பப்படி தான் அவங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது நகரும் பாசிட்டிவிட்டி எப்பவுமே அவங்கள சுற்றி இருக்கும் என்ன அவங்களுக்கு பெரும் பிரச்சனையா இருக்கும்னா இந்த இருமைத்தன்மையோட தான் அவங்களோட வாழ்க்கை நிலை இருக்கும்னு சொல்லுவோம் அப்போ அந்த கெட்ட விஷயம் என்ன மோசமான விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது மேச ராசிக்காரர்கள் இயற்கையாகவே ஒரு ஈகோ அப்படிங்கிறது உண்டு ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காகவே பல விஷயங்களும் அவங்க போராடுவாங்க இது ஒன்று மட்டும்தான் அவங்களுக்கு மைனஸ் டிஃபால்ட்டாக அவங்களுக்குள்ள இது நடந்துகிட்டே இருக்கும் இப்போ வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்கிட்டாலும் சரி இது வந்து வெளியே வரது அவங்களுக்கு கஷ்டம் ஏன்னா இது வந்து வினைப்பயம் இப்போ மேக்ஸிமம் அவங்க வந்து ஸ்ட்ரகிள் ஆகிறது இந்த விஷயங்கள தான் பட் ஸ்ட்ரகிங்க ஒரு பக்கம் இருக்கட்டும் ஆனால் மற்ற விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு ஏதோ ஒரு வகை இலக்கை கூடி அமைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும் ஸோ மேசராசிக்காரங்க அப்படின்னால அதிர்ஷ்டக்காரங்க தான் இந்த லாப ஆதாயங்கள் அனுகூலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும் பொருள் ரீதியாக மட்டுமல்ல உறவு ரீதியாகவும் சரி மரியாதை நிமித்தமாகவும் சரி விஷயங்கள் காரியங்கள் வகையிலும் சரி எப்பவுமே அவங்களுக்கு உண்டான ஆதாய அனுகூலங்கள் அப்படிங்கிறது எல்லா நிலைகளையுமே அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும் அதே போல மேசராசிக்காரங்க வாழ்க்கை வாழ்வதற்கேன்னு வாழக்கூடியவங்க கடமைக்குன்னு வாழ்றதோ சும்மா வெறுமைன்னு கஷ்டத்துக்குன்னு வாழ்றதோலாம் எதுவும் கிடையாது எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ கஷ்டப்படுறோமோ அந்த அளவுக்கு நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சந்தோஷத்தை தேடி போகக்கூடியவங்களும் அவகரம் அந்த சந்தோஷம் அவங்களுக்கு கிடைக்கவும் செய்யும் லட்சியங்களை தேடி போவாங்க லட்சியத்தை அடையவும் செய்வாங்க ஏன்னா எத்தனையோ பேர் எல்லாத்தையும் தேடி போவாங்க பட் அவங்களுக்கு எதுவும் கிடைக்காது அதாவது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க நம்ம என்னைக்குமே முயற்சியை கைவிட்டுடக்கூடாது ஒருவேளை நம்ம எடுத்த முயற்சியில நம்ம தோற்று போயிட்டால் கூட அதுக்காக நம்ம முயற்சி செஞ்சோன்னு திருப்தியாவது நமக்குள்ள இருக்கும் இல்லையா அப்படின்னு மனசு தோன்றக்கூடாதுன்னு இப்படி செல்ஃப் மோட்டிவ் பண்ணிப்பாங்க பட் மேசராசிக்காரங்களுக்கு அப்படி எடுத்த லட்சியத்தை நிறைவேற்றியே தீர்வாங்க அவங்களுக்கு அதை அமைஞ்சும் எப்படியோ ஏதோ காலகட்டங்களில் அவங்க நினைச்சதை அவங்க அடைஞ்சே தீர்வாங்க பெரும்பாலான மேசராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய தேவைகள் அவங்கவுங்களுடைய வயது நிலைக்கு ஏற்ப எல்லா விஷயங்களுமே அவர்களுக்கு கை கூடிக்கிட்டே தான் இருக்கும் ஒரு சிலருக்கு மட்டும்தான் கொஞ்சம் காரம் தாக்கும் முன்னாடி சொன்ன மாதிரி அவங்களுடைய ஜாதக அமைப்பு பயன் கொஞ்சம் டிகிரேட் ஆகி திரும்பும் அவங்களுக்கு அப்ரேடாகும் சில விஷயங்களை அவங்க புரிஞ்சு நுணுக்கமாக தெரிஞ்சு அதுக்கப்புறம் தான் அவங்க செயல்பட வேண்டியதாக இருக்கும் ஒரு சிலருக்கு மட்டும்தான் பட் மேஜராக மேசராசிக்காரங்க இன்னும் சொல்ல போனால் அப்படிப்பட்ட நபர்களுக்கு கூட ஏதோ ஒரு வகையில் அது கை கூடிக்கிட்டே தான் இருக்கும் காரணம் என்னன்னா டீஃபால்ட்டாக அவங்களுக்கு லக்கு அப்படிங்கிற ஒரு ப்ராஸ்பெக்ட்ஸ் அவங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும் ஆசைப்பட்டதை செய்யக்கூடிய வலிமை இவங்களுக்கு மட்டும்தான் உண்டு பொதுவாகவே மேசராசிக்காரங்க காரியவாதிகள் இது வந்து எல்லாத்துக்குமே தேவை நல்ல கடினமாக உழைக்கக்கூடியவங்க திறமையாக வேலை செய்யக்கூடியவங்க ஆனா எல்லா விஷயங்களுமே அவங்க ஈடுபட்டுடுவாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது ஏன்னா மேசராசிக்காரங்க வந்து விருப்பத்தின் அடிப்படையில் வேலை செய்யக்கூடியவங்க பிடித்திருந்தால் மட்டும்தான் வேலை செய்வாங்க பிடிக்கல அப்படின்னா அதை கடைசிட்டு போயிட்டே இருப்பாங்க பின் ஒரு வேலையை அவங்க பிடிச்சி செஞ்சிட்டு போதே கூட செய்ய செய்யவே அவங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அவங்க நினைக்கிற மாதிரி இந்த விஷயங்கள் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கொஞ்சம் மனசளவில் சுணங்கிட்டாங்க அப்படின்னா இல்லை இது வேண்டாம் இந்த பழம் புளிக்குது அப்படின்னு தூக்கி போகிற மாதிரி தூக்கி போட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவான் மேச ராசிக்காரங்க விருப்பத்தின் அடிப்படையில் வேலை செய்யக்கூடிய திறன் அவங்களுக்கு உண்டு நம்ம கடமைக்கேன்னு ஏன்னா வேலை செய்யறவங்க இல்லை ஆனால் அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்தும் கூட ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய காரியங்கள் கைகூடும் ஏன்னா ஆசைப்பட்டதை விருப்பப்பட்டதை செய்யக்கூடிய அமைப்புகள் மேச ராசிக்காரர்கள் தான் மற்ற ராசிக்காரங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது பெரும்பாலான ராசிகளுக்கு அந்த அமைப்பு இல்லை அவங்க என்னமோ நினைப்பாங்க என்னமோ செய்வாங்க கிடைக்கிறத வச்சு அவங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் அமைச்சுக்க முடியுமே இல்லாமல் அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே எல்லா விஷயங்களும் செய்ய முடியுமா அப்படிங்கிறது தான் பட் மேசராசிக்காரங்க விருப்பத்தின் அடிப்படையில் செய்யக்கூடிய சுதந்திரம் அவங்களுக்கு அவங்க அப்படிதான் செஞ்சே ஆகணும் அதை மாறி அவங்களால செய்ய முடியாது கடமைக்காக வேலை செய்கிறேன்னு எந்த மேசராசிக்காரங்களாலையும் இருக்க முடியாது அதே போல தலைமை பண்புகள் அண்ட் பப்ளிசிட்டி இது ரெண்டுமே இயற்கையாக மேசராசிக்காரங்களை கூடும் உண்மையிலேயே மேசராசிக்காரங்க பத்தவங்களை வழி நடத்தக்கூடிய விஷயங்களை திறன்பட செயல்படக்கூடியவங்க எப்பவுமே தன்னுடைய கட்டுப்பாட்டில் ரெண்டு பேரையாக வச்சிருப்பாங்க மேசராசிக்காரங்க குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கீழே தான் எல்லாருமே கட்டுப்பட்டவங்களாக அவங்கள அவங்க எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியும் அவங்க விருப்பம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் ஈடுபடவும் முடியாது உங்களுடைய முன்னணி தலைமையில்தான் எல்லா விஷயங்களுமே நடக்கவும் செய்யும் அதே போல பப்ளிசிட்டி பத்து பேர் இருக்கக்கூடிய இடத்துல மேசராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள பற்றி தான் பேச்சுவார்த்தைகளும் கிடைப்பட்டுக்கிட்டே இருக்கும் அவங்களோட தலையீடுகளாலும் எந்த ஒரு காரியமும் நடக்காது இப்போ அவங்களுக்கு தெரியாமல் எந்த ஒரு காரியம் நடக்காது எல்லாத்தையும் பற்றியுமே தெரிஞ்சு யார் யார் என்னென்ன செய்வாங்க எப்படி பண்ணுவாங்க எப்போ எப்படி மாறுவாங்க எல்லாத்தையுமே புரிஞ்சு வச்சுருப்பாங்க காரண காரியங்களோடு செயலாற்றக்கூடியவங்க எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நபராக இருக்கக்கூடியவங்க இப்போ இயற்கையாகவே இந்த பப்ளிசிட்டி அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைச்சிடும் இன்னும் சொல்ல போனா சுய ஜாதக ரீதியாக சுப கிரகங்களுடைய அனுகிரகம் பெற்றிருந்தாங்க அப்படின்னா இந்த மேசராசிக்காரங்க இந்த அதிர்ஷ்டத்துக்கே அதிர்ஷ்டம் வாய்ந்தவங்களாக அவங்க இருப்பாங்க அந்த அளவுக்கு சிறப்புகள் இவங்களுக்கு பல உண்டு இயற்கையாகவே இவங்க வந்து செல்ஃப் மோட்டிவேட்டட் அவ்வளவு சீக்கிரம் எதையும் விட்டு கொடுக்காதவங்க எதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க இதே விஷயத்த கொஞ்சம் நெகட்டிவா சொன்னா இவங்க வந்து பிடிவாதக்காரங்க அவ்வளவுதான் கோபக்காரங்க டென்ஷன் பார்ட்டி அப்படின்னு கூட சொல்லிக்கலாம் பட் என்னதான் இருந்தாலும் காரியத்தில் கருத்தாக இருப்பாங்க அவங்களுடைய தேவைகளை அவங்க நிறைவேற்றி தான் இருப்பாங்க வாழ்க்கையினுடைய அடுத்தடுத்த படிக்கட்டுகளை நோக்கி அவங்க மேலே தான் இருப்பாங்க அண்ட் மேசராசிக்காரங்களுக்கு இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலேஜபிள் பர்சனாக இருப்பாங்க அந்தந்த காலநிலைகளுக்கு ஏற்ப அறிவு திறன் அப்படிங்கிறது அவங்களுக்கு உண்டு பிடித்த மேதைகளும் இருப்பாங்க படிக்காத மேதைகளும் இருப்பாங்க பட் அந்த அனுபவ அறிவு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா அதில் வந்து இவங்க வந்து ஸ்பெஷல் தான் சில இடத்துல சில எல்லாம் ஒண்ணுமே தெரியலீனா கூட எல்லாத்தையும் ஒப்பேத்திட்டே போவாங்க உங்களுக்கு அது நடக்கும் எல்லாமே தெரியும் நுணுக்கத்தோட செயல்படுவாங்க ஆனா அவங்களால வந்து ஒண்ணுமே பண்ணவே முடியாது சிரமப்பட்டுட்டே தான் இருப்பாங்க பட் மேசராசிக்காரங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாம் இல்லை அழவா தெரிஞ்சிருந்தா கூட அதை வச்சு பிழைக்கக்கூடிய திறன் அவங்களுக்கு உண்டு சிம்பிளா சொன்னா மேசராசி அப்படிங்கறதே அதிர்ஷ்டம் அவங்களோட வாழ்க்கையில எல்லாமே நல்ல விஷயங்களாக அவங்களுக்கு தான் இருக்கும் உழைப்பு இல்லாமல் எதுவுமே கிடையாது ஆனால் உழைத்தால் மட்டுமே எல்லாரும் டீச்சனை முடியறதில்ல மேச ராசி அப்படிங்கிறதே காரியவாதிகள் உழைப்பிற்கு பேர் போனவங்க இவங்களால் உழைக்கவும் முடியும் அந்த உழைப்பிற்கு ஏற்ற ஊதியத்தையும் பெற முடியும் ஸோ உழைப்பை கொடுக்கறவங்க இவங்க அந்த ஊதியத்தை கொடுக்கறது அதிர்ஷ்டம் மேஷம் அப்படின்னாலே அதிர்ஷ்டம் நன்றி வணக்கம் பால்கவளமுடன்